Aadhi Bharathi சீரியலில் பாரதிக்கும் அழகர் ஆண்டாள் 3 பேருக்கும் எல்லா உண்மையும் ஆதி மறந்துட்டாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோ எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் ஆசையாக வந்து ஓடி வராங்க. வந்தோடனே ஆதிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான், டேய் நீ உன்னை ஸ்கூலில் என் கூட படித்தவன் தானே அப்படிங்கிறப்ப என்னடா என்கிட்ட கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து இப்படிலாம் பேசணும்னு வச்சுக்கோங்க, ஆதிக்கிட்ட வந்து அழகர் வந்து அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல வந்தோடனே ஆதிக்கு பாதுகாப்புக்காக வந்திருக்க அவங்க வந்து பலார் பலார்னு அழகரை வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ஆண்டாள் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் மேலேயே கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வந்து கோவமாக அடிக்க வராங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து மாசாக வந்து பிடிக்கிறாங்க. அழகர் கையை பிடிச்சிட்டு, என்ன நானும் கூட படித்தவன் சின்ன வயசில் பார்த்தது ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறோன்னு பார்த்தா ஏன் ஆளுங்க மேலேயே வந்து கை வைக்க பார்க்குறியா, உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என்கிட்ட பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான், இதுவே கோவிலாக இருக்கறனால நான் பேசாமல் போகிறேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன், இல்லைன்னா நடக்கிறதே வேறு, இந்த ஆதியை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கோவமாக சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் அழகருக்கு வந்து ஒன்றுமே புரியல. எனக்காக வந்து சின்னதாக வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட வந்து என்னை முதுகில் தூக்கி போய் வச்சுக்கிட்டு என்னை வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட ஆதியா இது, எனக்கு அவ்வளோ தூரம் செஞ்சவன் என் நண்பன் என்னை மறந்துட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் கண் கலங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்கே இப்படின்னா அப்போ பாரதியும் தமிழ் நிலைமையை நினச்சி பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் ஆதி வந்து கரெக்டாக கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக தமிழ் வந்து ஓடி வந்து, ஆதி அப்பா எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா நீ வந்து என்னை எப்படி வேணாலும் கூப்பிடலாம், ஆனால் அப்பான்னு சொல்லி கூப்பிடவே கூடாது. உனக்கு அப்பா அம்மான்னு வந்து 2 பேர் இருப்பாங்கள்ல, அவங்கள மட்டும்தான் நீ கூப்பிடணும். நம்மளை பிடிச்சவங்க பிடிச்சிருக்குங்கிறதுக்காக எல்லாரையுமே அப்பான்னெலாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து கோச்சிக்கிட்டு, நீங்கள் என் அப்பாவே கிடையாது, வேண்டாம், உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சிட்டு அழுதுகிட்டே வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க. தமிழ் வந்து போய் அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா அம்மா நான் தான் அப்பாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, காலையிலேருந்து இதைத்தான் நீங்கள் சொல்லி என்னை ஏமாற்றிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப ஃபோட்டோ ஆதிக்கோட வந்து ஃபோட்டோ எடுத்ததை வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில் வந்து எடுத்து காட்டுறாங்க. இங்கே பார்த்துக்க, இவர் வந்து ஆதி இல்லையா, எனக்கு என்ன தெரியலன்னு நினச்சிக்கிட்டியா, அப்பா கூடவா வித்தியாசம் தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாரதி வந்து என்னை யாருன்னே தெரிலன்னு சொல்லிட்டாருங்கிற அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து ஆதியும் நிஷா எல்லோரும் வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க கோவிலை விட்டு. கோவிலை விட்டு கிளம்பி போகிறப்ப வந்து கரெக்டாக வந்து வாசு வந்து மனசு வந்து பாரதி அழுகிறதும் தமிழ் அழுகிறத பார்த்தோன்னே கேட்கல. அவருக்கு வந்து டக்குன்னு வந்து ஆதி வந்து மனசுக்கிட்ட வந்து கையை வச்சுட்டு மறுபடியும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு நிஷா வந்து கேட்குறப்ப எனக்கு என்னன்னு சொல்ல தெரில, ஆனால் வந்து என்னோடய மனசு வந்து ஏதோ ஒன்று சொல்லுது, யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, படபடன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி கொஞ்சம் நிதானமாக இரு அப்படிங்கிறப்ப வேண்டாம் வேண்டாம் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து கிளம்பி இந்த பக்கமாக வந்து போயிடுறாங்க. போனோன்னே வந்து இந்த பக்கம் பாரதி வந்து குளத்தங்கரையில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ஆறுதல் பண்ணுறாங்க இந்த மாதிரி அழகர்கிட்ட, டேய் விடுறா, எந்தோ கோவத்தில் இருக்கானா என்ன ஏதுன்னு தெரியல, விடு, ஆதி அப்படிப்பட்டவன் கிடையாது, என்னை முத முதல்ல பார்க்குற மாதிரி வந்து பார்த்து பேசுகிறான், நீ தானே சின்ன வயசுலேருந்து என் கூட ஒன்றா படித்தவன் அப்படின்னு அஞ்சாவது அப்படின்னு கேட்குறான். அப்படி இருக்கும்போது வந்து யாரோ ஒருத்தன் வந்து அவன் ஆள் வந்து அடிக்கிறான், என்ன அடிக்கிறான், அதை வந்து அவன் பார்த்து வேடிக்கை பார்க்குறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வந்து என்னை பார்த்து வந்து கேள்வி கேட்குறான், என் ஆள் மேலே கை வைக்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு தொலைச்சிருவேங்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியல. ஆக மொத்தத்தில் என்னமோ வந்து பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு, அவன் என்னை மறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் எமோஷ்னலாக வந்து ஆண்டாள் கிட்ட பேசிட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. விடுறா விடுறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், முதல்ல பாரதியும் தமிழையும் போய் பார்ப்போம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழும் பாரதியை வந்து தேடுறாங்க. அதோட முடியுது.